ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். இன்று 14/1/2006, அதாவது புதன்கிழமை. இன்று போகி பண்டிகை ப்ளஸ் ஏகாதேசி. இன்றைய ஏகாதேசியில் குன்றத்தூரில் உள்ள பெருமாள் கோவிலில் உள்ள ஒரு குருக்கள் பேசியிருக்காரு. அது என்னன்னு சற்று உள்ளே சென்று காண்போம்.
குன்றத்தூர் அலமேலு மங்கை உடனரை வேங்கடம் உடையான் கோயில் இது. குன்றத்தூர் வெங்கடாபுரத்தில் இருக்கிற கோவில் இது. இன்னைக்கு மார்கழி லாஸ்ட். அதனால வந்து ஆண்டாள் வந்து 30 நாளைக்கு 30 பாட்டு பாடி சேவை பண்ணதுனால லாஸ்ட் நாள் வந்து பெருமாள் வடபத்திர சாயி கூட சேர்ந்துருவாங்க, ஜோதியா கலந்துருவாங்க அவங்க. அதனால அந்த அலங்காரம் இங்க பண்ணி வச்சுக்கிறோம் நாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாள் லாஸ்ட் நாள் ஆண்டாள் வந்து 30 பாட்டு காலையில 5 மணிக்கு எல்லாரும் ஒரு 100 பேர்கிட்ட வருவாங்க. இன்னைக்கு வந்து எல்லாருமே பாட்டு பாடி லாஸ்ட் நாள் பிரசாதம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் கொடுப்போம் நாம. கொடுத்துட்டு இந்த தருணத்துல வந்து ஆண்டாள் வந்து ஜோதி ஆகிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி வச்சுக்கிறாங்க. இது வந்து வடபத்திர சாய். ஸ்ரீவில்லிபுத்தூர் போனா பார்க்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வடபத்திர சாய் இருப்பாங்க, வடபத்திர சாய் பக்கத்துல ஸ்ரீ ஆண்டாள் இருப்பாங்க. ஆண்டாள் ஜோதியாகி ஐக்கியமாகிற மாதிரி காட்சி இங்க இருக்கும். பக்கத்துல அங்க பச்சை கிளி இருக்கு. அங்க வடபத்திர சாய் ஸ்ரீரங்கத்துல இருக்கிற மாதிரி பத்துன்னு இருப்பாரு அவரு. எல்லாம் இருக்கிறது. இன்னைக்கு வந்து சேவிச்சிங்கன்னா நல்லது. இன்னைக்கு வந்து ஏகாதசி வேற. இன்னைக்கு பெருமாளுக்கு அது சேவிச்சுன்னா இன்னைக்கு ரொம்ப விசேஷம் அதிகம். மார்கழி லாஸ்ட்.
கோவில் உள்ளே சென்றதும் முதலில் சிறு காமதேனு கணபதி, அதன் அருகே ஸ்ரீ ஜெயன் மற்றும் ஸ்ரீ ராமானுஜர் மற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் இவர்கள் யாவும் கோவில் பிரகாரத்துக்கு உள்ளே வந்து 4 கடவுள். முதல்ல ஸ்ரீ காமதேனு கணபதி, அப்புறம் அதன் அருகில் ஸ்ரீ ஜெயன், அப்புறம் ஸ்ரீ விஜயன், அதுக்கடுத்து ஸ்ரீ ராமானுஜர், ஆஞ்சநேயர். இதுக்கு அடுத்து உள்ளதான் பெருமாள். இந்த அருகிலுள்ள 4 தெய்வங்களும் இது அருகாமையில் உள்ளது.